ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மகிதர்ஷனோட இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ இன்னைக்கு ம் ம்
அக்கா அக்கா yes
ah
three four five three
okay ah five
four
four five three four five
Darsha அப்படி இல்லை, one டூ அப்படி சொல்லு.
one two three சொல்லல சொல்லு. சரி தர்ஷா rhymes பாடுவல, பாடு.
six six six.
Okay rhymes பாடு.
Shiny shiny hey papa singing singing no papa singing ha ha
No papa telling lies, no papa open your mouth.
ha ha ha.
Okay இந்த பாட்டு Baba black sheep.
Oh Baba yes I baby bo
ஆ பாடு.
Baba yes I baby Papa Baba yes I baby
ஓ
super தங்கம், அழகடி அழகு பட்டு.
yes.
வீடியோ எடுக்கணும்லாம் பார்க்காத, சும்மா நீ பாடு எப்பயும் போல.
Mama, சோட்டி குடு.
இம்மா
ஐயோ போட்டோ டிஷுக்கு எடுத்துட்டேன், போட்டோ ஆ எடுத்துட்டேன்.
அம்மா வண்டி.
ஆ டிஷுக்கு எடுத்துட்டேன்.
அம்மா வண்டி.
ஆ டிஷுக்கு எடுத்துட்டேன்.
வண்டி.
ஆ டிஷுக்கு எடுத்துட்டேன். ஆ டிஷுக்கு எடுத்துட்டேன்.
வண்டி. வண்டி.
ஆ டிஷுக்கு டிஷுக்கு எடுத்துட்டேன்.
அம்மா வண்டி.
ஆ எடுத்துட்டேன்.
அம்மா மண்ண வண்டி.
ஆ டிஷுக்கு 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 எடுத்தாச்சு.
அம்மா அம்மா அம்மா
அம்மாவுக்கு தும்மல் வருதுடா, இரா அம்மாவுக்கு தும்மல் வருது.
துங்கு தம்பி துங்கு.
சம்மாட தம்பி தூங்கு.
இங்க மண்ணெல்லாம் கொட்டிட்டாங்கடா போ.
ஆமா, ஓ பாதையே மறைச்சாச்சோ.
ஆமா, இதுக்கு இங்கிட்டு போக முடியாது.
ஆக்சுவலி அதுதானே பாதை, இதான் நம்ம இடம்.
அதுதான் பாதை.
ஸோ இன்ஜினியர் வர லேட் ஆகும்னு நம்ம கொஞ்சம் லேட்டாக டிலேயாக வந்தோம். ஏ நேரா போ.
எங்கே போக சொல்ற?
ஓ இப்படி விடுறியா? ஓகே ஓகே
இந்த இதுல இப்படி விட்டா நிகழா தானே இருக்கும். ஓகேவா?
ம் ஹாப்பி.
ஏன் அளவு எடுத்துக்கிட்டு இருக்காரு வா.
சரி வரேன்.
இங்கிட்டா அங்கேயா?
இந்த சைடு வேணும்.
இதுக்கு ரொம்ப விட வேண்டாங்க. இடையில ஒன்று ஒரு ராடை எடுத்துக்கோ.
நூல் கட்டுறாங்க. அது கேமராவில் தெரியல. இதோ கம்பி வச்சுருக்காங்கல்ல, ஸோ இதில் நூல் கட்டி இப்படி பண்ணியிருக்காங்க.
ஒரு மணி நேரம் இருங்கண்ணே.
சரி ஓகேண்ணா.
இந்த மூளை மட்டுமா
ஆ எங்கே போகிறாங்க?
அம்மா போலம்பா.
போகக்கூடாது, வெயில் அடிக்கி.
ஐயா அம்மா சாப்பிடு.
ஸோ இப்போ தான் அளந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. பிளான் போடட்டும். போட்டு முடிச்சுட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் காணு பறிப்பாங்க.
ஸோ நூல் வந்து கெட்டிட்டு இருக்காங்க.
அது அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கெல்லாம் இதை பற்றி ஒன்றுமே தெரிய மாட்டேது.
நமக்கு தெரியாது.
அவர் என்னமோ சொல்கிறாரு, நமக்கு ஒன்றுமே புரியல. இடத்த வச்சு சொல்லும் போது நமக்கு புரியும் கொஞ்சம்.
அவன் போகிறான் பாருங்க அவன்.
ஏய் இங்கே போ தர்ஷா, இங்கே போ.
இரு வரேன்.
ஆமாம், பிளான் ஃபுல்லாக போட்டுட்ருக்கோம்.
அவனை பாருங்க.
பின்னாடி தான் வீடு, இது முன்னாடி தான் நம்ம இடம் தான் இது எல்லாமே. ஸோ அந்த கல் வரைக்கும் இருக்குது. பட் இங்கிட்டு கொஞ்சம் நீளமாக இருக்குது, அந்த சைடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அந்த கல்லா இந்த கல்
அந்த கல் தான் வெள்ளை கல். தர்சன் போகிறான் பாரு கரெக்டாக.
இந்த கல்.
எஸ், இந்த கல்லேருந்து அந்த கல் அனுப்பிக்கலாம், ஓடிட்டு தான் இருக்கும். கட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இப்போ வந்து இடம் இருக்குது.
ம்,
இந்த பக்கம் இருக்க அளவை விட அந்த பக்கம் அளவு அதிகமாக இருக்குது, இந்த பக்கம் இருக்க அளவை விட அந்த பக்கம் அதிகமாக இருக்குது.
கூட இருக்கு. ம்,
ஸோ இடம் எப்படி இருந்தாலும் நம்ம பில்டிங்கை வந்து மூலமட்டத்துக்காக பண்ணணும். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, மூலமட்டம் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். இங்கே வந்து உங்களுக்கு இதான் அவுட்ரு பவுண்டரி லைனு, இதான் உங்களுக்கு மூலமட்டம் திருப்பி இருக்கேன்.
ஆமாம்.
இதான் பில்டிங் சுவர்.
ம், அங்கே அதிகமாக இருக்குது,
ஸோ இங்கே கம்மியாக இருக்கும், அங்கே அதிகமாக இருக்கும். காரணம் வந்து மூலமட்டம் இல்லை. அதான் இங்கே வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் பின்னாடி கிச்சன் மாதிரி இது இழுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வேணும்ட்டு இந்த பக்கம் உங்களுக்கு வந்து அதிகமாக வச்சுருக்கேன்.
இழுத்துக்கணும். இப்போ வந்து இடத்துக்கு தகுந்தாப்புல வீடு வருது.
இப்போ வந்து வீடு வருது. இப்போ வந்து எப்போவுமே மூலமட்டம் எப்படி திருப்பணும்னா த்ரீ ஃபோர் ஃபைவ் மெத்தடுன்னு சொல்லுவாங்க.
ஆ,
இது வந்து மூணு மூணு மீட்ரு, இது நாலு மீட்ரு, கிராஸ் பிடிச்சா அஞ்சு மீட்ரு வரணும்.
ம், ஆ,
இப்போ வந்து இந்த இதில் டேப்பில் வந்து வளையம் இருக்கிறதுனால இங்கே கொடுங்க, டேப்பில் வளையம் இருக்கிறதுனால கரெக்டாக பிடிக்க முடியாது.
ஆமாம்.
அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு மீட்ரு விட்டு பிடிக்கிறோம்.
கீழே
ம் ஒரு மீட்ரு விட்டு ஒரு மீட்டரில் அங்கே வந்து நூலில் பிடிப்பாப்புல.
விட்டு. ம்,
அதான் அந்த சுவர், ஃபைனல் சுவர், அதான் கடைசி சுவர்.
கரெக்டாக அதான் செவரு லாஸ்ட்டில் வீடு வீடு வர்ற செவரு அவ்வளோதான்.
ம் ஆ அதான் இப்போ நமக்கு இது மூணு மீட்ரு வரணும்.
ம், நாலு மீட்டர்.
ஒரு மீட்ரு விட்டு பிடிக்கிறதுனால நாலு மீட்ரு வரணும். ஸோ நாலு மீட்டரில் வந்து நான் ஒரு கரெக்டாக ஒரு குண்டூசி குத்தி வச்சுருக்கேன்.
ஆமாம்.
சரியா?
ஆ,
இப்போ இது மூணு மீட்ரு இப்போ நமக்கு கிடச்சிருச்சு. அது நாலு மீட்ரு வரணும். அப்படியே இங்கே வாங்க, பார்த்து நூல் வச்சுக்கோங்க.
இந்த
இப்போ அங்கேயும் ஒரே மீட்ரு விட்டு பிடிக்கிறாரு,
ஆமாம். இதில் அஞ்சு
அஞ்சு மீட்ரு வருது. அப்போ ஸோ நமக்கு நாலு மீட்ரு.
நாலு
சரியா? இப்போ கிராஸை பிடிக்கும்போது மூணு நாலு அஞ்சுங்கிறது நாலு அஞ்சு ஆறு வரணும்.
அஞ்சு வரணுமா? ஓகே.
சரிங்க.
கரெக்டாக வருது பாருங்க, ஆறு மீட்ரு.
ஆமாம்,
சரியா?
ஓகே.
இதுதான் த்ரீ ஃபோர் ஃபைவ் மெத்தடு. இப்போ வந்து பில்டிங்கில் மூளை குத்து கிடையாது, மூளை மட்டம் கரெக்டாக இருக்குது.
மூளை முட்டை கரெக்டாக இருக்கு.
சரியா?
இது அதுக்காண்டி இப்படி போடுறது.
இடம் மூளை முட்டை இல்லை,
ஆனால் பின்னாடி வந்து இங்கிட்டு கம்மியாக இருக்கும், அங்கிட்டு பெருசாக இருக்கும்.
உங்களுக்கு ஏன் இங்கே ரொம்ப கம்மியாக வச்சுருக்கோம்னா, மினிமம் ஒரு ரெண்டு அடியாவது இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு சன்ஷேடு போடுறதுக்கு இங்கே கரெக்டாக இருக்கும்.
சுற்றி வரும்.
அதுக்காண்டி தான் எனக்கு இந்த பின்னாடி இடம் விட்றது தான் கொஞ்சம் நமக்கு பெருசாக இருக்குமோ அதான்
வாஸ்துபடி உங்களுக்கு இந்த மூலையில் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிட்டு வடகிழக்கு மூலை அதிகமாக காலியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ சரி
அதனால் அந்த பக்கம் வச்சாச்சு. இங்கேருந்து பில்டிங்கை தள்ளிட்டோம். இதுதான் ரோடு. ரோட்லேருந்து இவ்வளோ இடம் விட்டுருக்கோம், அஞ்சடி விட்டுருக்கோம்.
ஓகே. செவரு கட்டுறது அதை ஒட்டி செவரு கட்டிக்கிற மாதிரி இடையில கொஞ்சம் கேப்பு.
காம்பவுண்டு, அது காம்பவுண்டு, இது வந்து பில்டிங்கு.
ஆமாம்
இதுலேருந்து இந்த பக்கம் தான். இப்போ இதுலேருந்து நாங்கள் இனி வருவிடுவோம். நீங்கள் கொடுத்த அந்த டிராயிங் இருக்கு இல்லையா, இந்த டிராயிங் படி இந்த சோறு நூல் அடிச்சிட்டேன், இந்த நூல் அடிச்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் அடுத்து இந்த இந்த நூல், இந்த நூல், இந்த நூல், இந்த நூல், இந்த நூல், இந்த நூல் எல்லாம் இனி தள்ளிட்டு போவேன்.
ஓகே. ஆ
அப்புறம் இந்த நூல் இப்போ அடித்தாச்சு, இந்த நூல் தான் இது.
Okay okay okay.
இனி அடுத்து இந்த நூல் எல்லாத்தையும் அடிச்சுட்டு உங்களுக்கு காலை மார்க் பண்ணிடுவேன். சரியா?
எப்போ நோண்டுவீங்க?
நான் நாளைக்கு நோண்டிடுவோம், இல்லை இன்றைக்கே வண்டி வந்தாலும் நோண்ட சொல்லலாம்.
சரி ஓகே. நீங்கள் இப்போ வீட்டுக்கு போக போகிறீங்களா?
சரியா?
இல்லை இன்னும் வேலை இருக்குது.
இந்த வருவ போகிறோம்,
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது.
சரி ஓகே. இன்னும் இது ஃபுல்லாக போட தான் போகிறீங்க அப்போனா?
இன்னும் ஒரு மணி நேரம் வேலை இருக்குது. ஆமாம், இப்போ
ஆ எல்லா வேலையும் இருக்குது.
சரி ஓகே ஓகே.
மூளை மட்டம் திருப்பி காட்டிடுவோம் எல்லாருக்கும், அதான் வேலையே.
சரி ஓகே. இது போடுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இப்போ
இதுதான் கஷ்டம்.
மூளை மட்டம், அந்த மூளை மட்டம் திருப்பியெல்லாம் காட்ட மாட்டாங்க.
ஆ தெரியாது, போட முடியாது.
அவங்களே திருப்பினாலும் சில பேருக்கு தெரிஞ்சாலும் சில பேர் கூப்பிட்டு காட்ட மாட்டாங்க. நான் வந்து கூப்பிட்டு காட்டிடுவேன்.
நான் எனக்கு என்னன்னா இப்போ இந்த சைடு செவர் நம்ம போடும்போது இந்த சைடு கேப் ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் இப்படி தான் போடணும், வேறு வழியே இல்லை.
ஆமாம், மூளை மட்டம் திருப்பி தான் ஆகணும்.
இப்படி தான் பண்ணணும்.
இப்போ நீங்கள் இங்கே தள்ளினீங்கன்னா அங்கே செட்டுக்கு போயிடும் பில்டிங்.
ஆ அங்கே போயிடும்.
அதாவது இந்த பில்டிங் அப்படியே செட்டுக்கு போயிடும். இப்போ அங்கே வச்சா பத்தடி வச்சேனாக்க இங்கே பத்தடிங்கிறது அங்கே பாஞ்சடி வந்துடும்.
புரியுது புரியுது. ஆ ஆ. வீடு வந்து இந்த ஒரு சைடாக போகணும்.
ஆ வீடு வந்து இப்படி இப்படி போயிடும்.
புரியுது புரியுது. அதனால இங்கே இந்த மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆ நான் இங்கே வச்சுருக்கேன், இங்கே கம்மியாக வச்சுருக்கேன். இங்கே இது ரோடு வந்து இது ஆ இதே இதே நீங்கள் இப்படி திருப்ப முடியாது.
ஆனால் இங்கிட்டெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பட் எனக்கு இதுதான் இதை.
இதை திருப்புனா ரோட்லேருந்து வர்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னடா இது இங்கே இவ்வளோ இங்கே இப்படி இருக்குது, இங்கே இப்படி வந்துருச்சு அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம், வீடு உள்ளே இருந்து பின்னாடி இங்கிட்டு வளைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ இது கான்ஸ்டண்ட்டாக தான் வச்சுக்க முடியும்.
ஆமாம்
அவுட்ரு பவுண்டரியிலேருந்து கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து இங்கே கம்மியாகவும் அங்கே அதிகமாக வச்சுருக்கேன். ஏன்னா கிச்சன் அங்கே இருக்குது.
ஆமாம். எக்ஸ்டெண்ட் பண்ணுறது இறக்குற மாதிரி எதாவது பண்ணலாம்.
சப்போஸ் பின்னாடி ஒரு ஷெட்டு போடுற மாதிரி இருந்துச்சுனாக்கா நீங்கள் அங்கே கொஞ்சம் இடம் அதிகமாகணும். அதனால இந்த மெத்தடில் பண்ணியாச்சு.
சரி ஓகே.
கரெக்டாக உட்காந்துருச்சு.
இப்போ புரியுது.
இனி எல்லாத்தையும் தள்ளி காட்டிடுறேன்.
சரி ஓகே. இப்போ வந்து வீடு மாதிரி இப்போ போட்டிருக்கீங்க கீழே மட்டுமே. ஆ புரியுது.
ஆ இப்போ மார்க் பண்ணிடுவேன்.
மார்க் பண்ணிடுவீங்க எல்லாமே.
ஆ மார்க் பண்ணி குழி எங்கே வருதோ அதெல்லாம் மார்க் பண்ணி காட்டிடுவேன்.
சரி சரி
வந்து நோண்டினதுக்கப்புறம் பில்லர் நிப்பாட்டும் போது உங்களுக்கு தெரியும்.
சரி.
மாமா இப்போ தான் வந்தாங்க கடையிலேருந்து. இப்போ இருக்காங்க பாருங்க.
மாட்டிச்சு.
தர்ஷன் பாருங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கான். இங்கே ரொம்ப வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு தர்ஷன்.
மாடு.
ஸோ நம்ம வந்து இடத்துல இடத்துல வந்து மதியானம் ஒரு ரெண்டரைக்கெலாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா தர்ஷன் வந்து தூங்கிட்டான், வயசு வந்து நம்ம கூட ஜாயிண்ட் ஆகிட்டான். இந்த பாருங்க,
மூணு நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு
இன்னைக்கு தான் வரேன். ஏன்னா நாளைக்கு லீவு, சனி ஞாயிறு வந்து வயசுக்கு லீவு. ஸோ நம்ம தர்ஷன் இருந்தானா ஸ்கூலுக்கு போக மாட்டான்ட்டு இன்னைக்கு சாயங்காலம் வந்துட்டா. ஸோ இப்போ வந்து தம்பி எந்திரிச்சிட்டான், வயசு வந்துட்டான். அப்படியே நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இவங்க மட்டும் இடையில வந்து பார்த்தாங்க, இடத்த பார்த்தாங்க. ஸோ இப்போ வந்து அந்த பில்லர் எழுப்புறதுக்காக நோன் மார்க்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம் பாருங்க.
நோண்டான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஏதோ நோண்டுறதே பன்னெண்டு குழியே ஏதோ சொல்கிறாங்க, நமக்கு புரிய மாட்டேங்குது.
ம்
குழிக்குள்ள சைஸ் மட்டும் வெட்டி விட்ருக்காங்க. நாளைக்கு ஜேசி பவரை வச்சு நோண்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு காலையில் வந்து கம்பி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து வீட்டு வீடியோ வந்து அப்டேட் வந்து இனிமேல் பாதி எலும்புனப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்புற மாதிரி இருக்குது. பட் நாளைக்கா என்னன்னு தெரியல, மேபி திங்கக்கிழமை கூட இருக்கலாம்.
ஆமாம்,
ஸோ அதனால் ஊருக்கு போகிறதா இல்லையா அப்படிங்கிறது வந்து நாளைக்கு நைட்டு முடிவு பண்ணுவோம்.
எஸ்.
ஆமாம், இப்போ போயிட்டு நம்ம இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.
தும்முறான் பாரு என் புள்ள. அச்சு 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 இங்கே பாருங்க.
நூறு நூறு
இப்போ என் மாதிரி நல்லா பின்னாடி உட்காந்துட்டு வருவான், மிச்சம் நல்லா என் மடியில் உட்காந்துட்டு வருவான் பாருங்க. பெரிய ஆள் தான் என் புள்ள. என்னடி தங்கம்?
பாபா யசி ஹபிபி
ஆ
பாபா யசி.
நிறைய பேர் நம்ம வீட்டிலேருந்து கீரமலத்து வீட்டிலேருந்து உங்கள் ஃப்ளாட்டுக்கு எவ்வளோ தூரம் வரும்னு கேட்டிருந்தீங்க.
ம்
மினிமம் இப்போ நீங்கள் வீடியோ எடுத்தது வந்து எங்கள் வீட்டிலேருந்து தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கே தெரியும். ஃப்ளாட் இப்போ வந்துருச்சு.
எஸ், வந்துருச்சு,
ஸோ ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். மேபி நான் நம்ம ஃப்ளாட்டுக்கு வரணும்னா இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம்.
வந்துடலாம். ஆமாம்.
இந்த ரோட்டில் நேராக பார்த்தோம்னா மரம் எதுவும் இல்லைன்னா இங்கே வந்து முருகர் கோயில் இருக்குது.
என்னடா வாடா
அது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல்.
வாமா,
பின்ன மாட்டேனே கீழே வீண்டே.
கீழே விழுந்துட்டியா?
பின்னாடி உட்காராத கீழே விழுந்துருவேன் அப்படிங்கிறான் தர்ஷன்.
லா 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 லா
இப்படிதான் ரெண்டு இவன் வந்துட்டானா
எந்த ஊருக்கு போக முடியாது.
லா லா ஈ
தர்ஷனும் வயசும் ஒண்ணு போல கார்ல போனாங்கன்னா, தர்ஷன் என் மடியில உட்காந்துருந்தானா இவளும் என் மடியில தான் உட்கார.
அக்கே கூலி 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 லே ஷேப்பே ஷீபே ஷேப்பே
Cooling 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 cooling
சரி வாங்க, இடம்
ஐயோ.
cooling.
வந்துருச்சு காட்டுறோம்.
ஸோ இதுதான் நம்ம வீடோட என்ட்ரன்ஸ். இது நமக்கு தெரியல, அந்த அண்ணன் கரெக்டாக சொன்னாங்க. ஸோ இங்கே போட்டிருக்கா, அங்கே ரெண்டு குழி, இங்கே ஒரு குழி, இங்கே ரெண்டு குழி, அங்கே ஒரு குழி, அங்கே ஒரு குழி, அங்கே ஒரு குழி தான். ஸோ இதோட வீடோட பிளானே இதுதான். இன்றைக்கி தான் போட்டாங்க.
ஸோ இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பூமி பூஜை போட்டோம்ல அந்த இடம் இதுதான்.
இடம்
நம்மளோட ஃப்ளாட் தான் இருக்கு கல்.
ஃப்ளாட் இங்கே இருக்குது. இந்த கல் ஸோ அது வந்து ரொம்ப பக்கம்.
அப்புறம் போர் போட்டது இந்த
போர் போட்டு இந்த இருக்குது
போர் போட்டது பக்கம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து முன்னாடி இடம் விட்டுட்டு கொஞ்சம் பின்னாடி வீடு கட்டலாம்னு சொல்லி மாமா சொன்னாங்க. அதே மாதிரி தான் நம்ம இப்போ கட்டியிருக்கோம்.
பின்னாடி.
ஏன்னா பின்னாடி இடம் விட்டு முன்னாடி கட்டணும்.
எனக்கு தெரிஞ்சு இது பெரிய இடம் மாதிரிலாம் எனக்கு தெரியவே இல்லை. ஸோ ஏன்னா இல்லை அகலமாக இருக்குது.
அகலம்டா.
பட் இந்த இங்கே இருக்கா நமக்கு வந்து இங்கே வரைக்கும் இருக்காரு. இதான் வீடு.
இங்க பார்த்து கம்பி இருக்குடா பார்த்து.
ஆமாம், கம்பி இருக்குது, எடுத்துடக்கூடாது. இந்த இருக்கா இங்கேருந்து இதுதான் இது வரைக்கும் வரும் சவரு இந்த இந்த இதுலேருந்து. பட் ஆனால் நமக்கு இடம் இங்கே இருக்குது. உங்களுக்கு இப்போ தான் புரியும். இப்போ இந்த இருக்குது இடம்.
லெச்சு, இது ரெண்டும் போர்டிகோ தூணு.
பட் இதெல்லாம் இடம் புரியல,
ஏய், நான் சொல்றது கரெக்டான்னு பாரு. இது ரெண்டும் போர்டிகோவோட தூணு.
தெரியல, எனக்கு தெரியல.
நான் சொல்றேன் ஜஸ்ட் போர்டிகோ தூணு.
சொல்லு.
இது வந்து ஹாலுக்குள்ள தூணு. இது வந்து வாசல், ஒரு ரூமுக்குள்ள வாசல்.
அப்படிலாம் இல்லை, தூணுது.
அப்படிதான் தூணு. தூணு தான். அந்த மேப்ல பாத்தியா அவங்க அனுப்புன மேப்ல?
மேப்பில் பார்த்தா அவங்க சொன்னாங்க, மேப்பை பார்த்து.
ஆ, அதை பார்த்தா நானும் சொல்றேன்.
ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரில. எனக்கு அது மட்டும் சொன்னாப்புல, அந்த குழிக்கிட்ட உங்களுக்கு கிச்சன் ரூம் வருது அப்படின்னாப்புல.
இதா
ஆமாம், அது ம இது மட்டும் சொன்னாப்புல நமக்கு. இந்த இடத்துல பின்னாடி அந்த கம்பி ஊனி இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? கம்பி தெரியாது, கம்பி கிச்சு கிச்சுன்னு ஊனி இருக்குது. மேபி இந்த தெரியுதா ரெண்டு கம்பி பின்னாடி.
நூல்லாம் அவுத்து அப்படியே கட்டிட்டாங்களோ.
இதுதான் அந்த மூளை. அந்த இன்ஜினியர் அண்ணன் பேசுனது வந்து வீடு வந்து இடம் வந்து ஒன் சைடு ஏற்றமும் ஒன் சைடு கம்மியாகவும் இருக்குது. அதனால் அதை கரெக்டாக கட்டணும், வீடு எங்கேருந்து பார்த்தாலும் நேராக இருக்கணுங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணி தான் இந்த இடம் போட்டிருக்கு.
ஓனர் வந்துட்டாங்க,
ஓனர் வந்துட்டாங்களா?
மேற்பார்வை பார்க்க.
இந்த நம்ம இடம் வந்து இந்த இருக்க கல், இந்த இடத்துல வந்து நம்ம இந்த கல் இருக்கிற இடத்துல வந்து கரெக்டாக இந்த சவர் வரும்.
என்னம்மா அம்மா தூக்கணும் அம்மா.
பட் ஆனால் அந்த கல் இங்கே இருக்குது.
அடடா, ஒண்ணும் இல்லடா.
இந்த தெரியுதா கல், இந்த சாவிக்கிட்ட இருக்குது எதிர்த்தாப்புல அங்கே இருக்க கல். ஆனால் இடம் இங்கே வருதுன்னா நமக்கு வந்து ஒன் சைடாக சாஞ்சிருக்கு. அருள் உனக்கு புரியுதா? இடம் சாஞ்சு இழுத்துருக்கிறது.
ஆ
இதுலேருந்து லெஃப்ட்டு போயிருக்கு உள்ளே. ஐ மீன் அது வந்து லென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு, கம்மி இருக்குன்னு நினைக்கிறேன். அது எனக்கு அது புரியல அவங்க சொல்கிறது.
ம் போ.
பட் இது இப்போ அமைஞ்சது வந்து வீடு நேராக அமையுது. எப்படி இப்போ தெரியுதா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு? குழியே இவ்வளோ பெருசாக வருது.
முள்ளு குத்தி.
குத்தாதரா தர்சா.
அவன் உம்பாட்ட போகணும்னு பாக்கான், அதனால வேணாம் அக்கா. முள்ளு அக்கா வந்துட்டாமா, போமா.
இது நம்ம கார் நிற்கிறதான் பாதை. நீட்டாக பாதையெல்லாம் நீட்டாக அமைஞ்சிருச்சு, பிரச்சனை இல்லை. இந்த யாரும் இந்த கம்பியை மட்டும் எடுத்துடக்கூடாது. இதுதான் பாதை, பெரிய பாதை. அங்கிட்டு நிற்கிதா கல், அந்த கல்லுக்கு இந்த கல்லுக்கு உள்ள பாதை. லாரியே வரும், லாரி பஸ்ஸு. இந்த இருக்கா பாதை நீட்டாக இருக்கும். சாயங்காலம் எப்படி இருக்குது பார்த்தியா? மூணு மணிலேருந்து இப்படி தான் இருக்குது. ஆனால் மதியம் தான் உள்ள இருக்க முடியல, வெயில் போட்டு எரியுது. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ஈஸியாக நோண்டாங்க தெரியுமா? அது மழை பெஞ்சிருக்கனால ஈஸியாக இருக்குது.
ஏன்னா மழை பெஞ்சிருக்குல்ல, தண்ணி இதா இருக்கிறதுனால நல்லா நோ.
இது இப்போ போட்ட பூமி பூஜை, அதை நான் காமிக்கவே இல்லை பாரு. அது பழசு அங்கே போட்டது, இது புதுசு. ஸோ நிறையா இது முளைச்சிருக்கும். தண்ணி ஊற்றிருக்காங்க, நான் ஊற்ற சொல்லிட்டு தான் போனேன்.
இது வந்தால் ஹாலு முளைச்சிரும், ஒரே நாளில் முளைச்சிரும் இது.
முளைச்சிருக்குடா ஒரே நாள்ல.
இப்போ தெரியும் உனக்கு, ஓகேவா?
என்ன தெரியும்?
இடம் தெரியுதா?
தெரியுது.
போதும்பா. இது இதே ஓரளவுக்கு கரெக்டாக எங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே வருது. எக்ஸ்ட்ரா வந்தால் ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்குது. அந்த அண்ணன் தொ தொட்டியெல்லாம் போடுற மாதிரி இருக்கும் ப்ரோ.
ஆமாம். ஸோ அதுக்காண்டி தான் இப்போ வந்து நம்ம நகையெல்லாம் திருப்பி எப்படியாவது கொஞ்சம் ஒரு ஏழு மாதத்துக்குள்ளே எப்படியாவது இது பண்ணி கொஞ்சம் காசு கையில் வச்சுக்கணும்னு இருக்கு.
பிளான் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா பால் காய்ச்சி செலவு, காம்பவுண்டு செலவு, செட்டு செலவு. மேபி நான் செட்டுக்கு தான் ரொம்ப பயந்தேன்.
பாதி செலவுலாம் நம்ம
இங்கே பாரு செட்டு எவ்வளோ இவ்வளோ தான் இருக்குது இடம்.
நல்ல வேலை கொடு ஃபோன் தான்.
ஃப்ரண்ட் பேஜ் இது போயிருச்சுன்னா நீ நிற்கிறது. இரு நான் சொல்கிறேன். தூணுக்கும் இதுக்கும் இவ்வளோ தான் வருது கூட. இதுதான் செவர், அந்த ரெண்டு அடி செவரும்பாங்களே இன்ஜினியர் நான் சொன்னது இப்படி தான் அளவு சொன்னார்.
ம் ம்
அவ்வளோதான். நான் இதான் வீடு. இது ஃபுல்லாக அப்படியே போட்டிக்குள்ளேருந்து எல்லாம் அப்படியே வந்துருமா.
ஓகே. ம்
நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டெப்பு வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். மூணு அடி ஹைட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்டெப்பு வச்சுருவாங்க. நம்ம ஸ்டெப்பு வச்சது வந்து பல்லு கல் பதிக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பக்கமாக இருக்குது, தெரியுதா?
புரியுது புரியுது.
நெட்டு வாக்கில் தான் அதிகமாக இருக்குது. அப்படிங்கும் போது கல் பதிப்பு ஃபுல்லாக கல் போட்டுடலாம். கல் போட்டுட்டு செட்டு நம்ம பிடிச்சி செட்டு போட்டுடலாம், ஃபுல்லாகவே போட்டுடலாம்.
அப்படி சொல்கிற.
அதே மாதிரி காம்பவுண்டும் கட்டி தான் வேறு வழி இல்லை. காம்பவுண்டும் ஃபுல்லாக சொருகுகள் தான் சொல்கிறாரு. சொருகுகளே போதும் ப்ரோ உங்களுக்கு, அதான் பெஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறாப்புல. எல்லாமே அதே போட்டுருவோம். இந்த செட்டு எடுத்து நம்ம போருக்கு வேணால் போடுவோம், இல்லை வேறு ஏதாவது ஐடியா பண்ணுவோம். இந்த செட்டு சைடில் கூட போடலாம்.
போருக்கு
அந்த சைடு இடம் இருக்குது வீட்டுக்கு சைடில்.
சரி பார்ப்போம், அதை அப்பா பார்த்துப்போம்.
அப்படி இல்லைன்னா அது கடைக்கு யூஸ் பண்ணிக்குவார் அப்பா பின்னாடி.
மொதல் நம்ம இது பண்ணிக்கலாம், மொதல் வந்து ஸ்டார்ட் பண்ணிப்போம்.
நாளைக்கு கம்பி காலைல இறக்குறாப்புல. லோடு ரெண்டு இறங்கியிருக்கான். லோடு இந்த காலையில் வருதான்.
ஓகே
எல்லாமே நாளைக்கு எல்லாம் ரெடி. இன்னைக்கு வந்து மழை வரும் அப்படின்னு நினச்சிட்டு இது வந்து குழி நோண்டாமல் வச்சுருக்காங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சம் அளவு வச்சுருக்காங்க.
சரி சரி
ஜேஜி போகிற லேட் ஆகும்னு சொல்லி
புரிகிறது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுதான் நம்மளோட இது.
நம்ம உடனே ஆரம்பிச்சிருவாப்லையா, ஜேஜி போகிற லேட்டாகும் சொல்லிட்டாப்புல.
Okay okay.
ஆகையால் நாளை காலையில் தொடங்கும். ஊருக்கு வந்து திங்கக்கிழமை தான் மேபி போகிற மாதிரி இருக்கும்.
முருகர் கோயிலில் பாட்டு ஓடுது. மணி அஞ்சு நினைக்கேன்.
முருகரா இங்கே முருகர் கோயிலில் பக்கத்தில் பிள்ளையார் கோயில் தான் இருக்குது. முருகர் கோயில் அங்கே இருக்குது.
அங்கே இருக்கோ? அங்கேருந்து பாட்டு அடித்தாலும் கேட்குமே, அலாரம் வச்சுருப்பாங்களே.
அலாரம் அடிக்கும்.
இந்த வேற என்ன?
வேற அவ்வளோதான்.
ஸோ இதுதான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இது பண்ணிவிட்டு கொஞ்சம் அது என்ன பேஸ்மெண்ட் எல்லாம் போட்டுட்டு பாதி.
நாளைக்கு இன்னைக்கு வந்து பண்ணாத காரணம் மழை வர மாதிரி இருந்துச்சு. குழி நோண்டி தண்ணி இறங்குன்னு சொல்லிட்டு தான் போ இது பண்ணல. வயசு அங்கே போய் விளையாடு, கல் விளையாடுங்க, மண்ணுக்கு போகணும். இன்னைக்கு வந்து இது இப்போ தான் முடிஞ்சிட்டு இப்போ தான் போயிருக்காரு போல இருக்கு இன்ஜினியர்.
ஆமாம்,
ஸோ நாளையிலேருந்து நெருப்பாக ஆகும். பட் ஆனால் கரண்ட்டுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் நாள் ஆகும், மாத கணக்கு ஆகுங்கிறாங்க.
ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகலாம்.
அதுதான் என்ன பண்ண தெரியல.
இப்போ நம்ம ஸ்டார்டிங் இந்த குழி போட்டு கீழே பில்லர் மட்டும் நம்ம எழுப்பி ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் மட்டும் நம்ம கொஞ்சம் இது நான் பேசிக்கிறேன்.
பில்லர் எழுப்பி சைடும் கட்டிடுவாப்புல.
ஓகே.
சரிங்க, ஓகே
ம். ஸோ யார் நினச்சது, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே டயத்தில் பேசுகிறீங்க, நிறைய பேர் சொல்கிறீங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் அப்படி சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம்.
Okay okay.
So இப்போ வந்து இது ஃபுல்லாக எழுப்பிட்டு ஒன்று ஒன்றரை மாதம் இல்லை ரெண்டு மாதத்துல கரண்ட் வந்து வர லேட் ஆகும்னு சொல்லி அவங்களே சொல் யார் சொன்னால் இபிலேருந்தே சொல்லிட்டாங்க.
ஈபிலன்னு சொல்லலை, இன்ஜினியர் சொன்னார்.
ஆமாம். ஸோ அதனால் நம்ம வந்து இதை மட்டும் எழுப்பி விட்ருவோம். எழுப்பி விட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலை எப்போ அதுக்கப்புறம் தடல் புடலாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ நமக்குமே கொஞ்சம் இப்போ தான் நம்ம வந்து குட்டிக்காரை விற்றுருக்கோம். குட்டிக்கார் விற்ற காசு அப்படியே கொஞ்சம் பாதி நகைக்கு கட்டிட்டோம்.
நகைக்கு கொடுத்தாச்சு. நிறைய பேர் குட்டிக்கார் கேட்டீங்க, சேல் ஆயிடுச்சு.
சேல்ஸ் சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ எ- எத்தனை ரூபாய்க்கு சேல்ஸ் ஆச்சுமா?
ரெண்டே நாள் ஆயிடுச்சு. அது ஆச்சு, அதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு,
ஸோ ஒரு ஒரு அமௌண்ட்டு பாதி அமௌண்ட்டு நாங்கள் இப்போ ஒரு மொதல் வந்து ரெண்டு லட்சத்தி மொத ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு நகை வச்சுருக்கோம்.
அது கொடுத்தாச்சு, நகைக்கு கட்டியாச்சு.
அந்த நகைக்கு தான் கட்டியிருக்கிறோம்.
ஆமாம், அதைத்தான் இப்போ திருப்ப. ஆமாம்,
ஏன்னா நகையை திருப்பிட்டோம்னு நினச்சிப்பீங்க, திருப்பலை, கட்டியிருக்கோம். பாதி அமௌண்ட் கட்டியிருக்கோம். ஃபுல் அமௌண்ட் கட்டினா தான் நம்ம திருப்ப முடியும். இப்போ போய் நம்ம மாற்றி வச்சாலும் வட்டி கொஞ்சம் கம்மியாகும், நம்ம கொடுத்த அமௌண்ட் கழிச்சுப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக நம்ம வந்து கல்லை கொண்டு ஏறிடுறாங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் விளையாண்டுட்டு இருக்காங்க பின்னாடி.
ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து இது பண்ணணும், வீடியோ எடுப்போம்.
நாளைக்கு நோண்டுவாங்க இல்லை, நாளைக்கு வந்து பார்க்கலாம். நாளைக்கு வெயிலாக இருக்கும், அதான் ஒன்று.
நாளைக்கு வீடியோ போடுறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இதுக்கப்புறம் எப்படியும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் நிப்பாட்டுறதான்.
ஆயிடும். ஸோ
ஏன்னா இடையில உள்ள மண் போட்டு உள்ளே அமுங்கணும்ல, அது மழை பெய்யணும், அதெல்லாம் செட் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆகும்.
ஸோ அப்டேட் பார்ப்பீங்க நம்மளோட சேனலை.
ஒரு ஏ இன்ஜினியர்கிட்ட கேட்டதுக்கு ஒரு எட்டு மாதம் ஆகும்னாரு. பரவாயில்ல, எனக்கு ஃபுல் வேலை முடிஞ்சு எனக்கு திருப்தியான அப்புறம் தான் நான் பாலே காய்ச்சுவேன் அப்படின்ட்டு.
எனக்கு ஒரு எனக்கு ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல.
நான் அப்படி தான் சொன்னேன். ஆனால் நீங்கள் கட்டி முடிங்க, முடிச்சுட்டு எனக்கு திருப்தியாக இருந்தேன். ஏன்னா நான் செட்டு போடணும், சுற்றி வர செவரு கட்டணும், ஆமாம், அந்த மாதிரிலாம் இருக்கிறனால
அதெல்லாம் நம்ம இன்டீரியல் பண்ணணும் அப்படின்னாலும் அதை நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு கெட்ட வேண்டிய பாதி அமௌண்ட்டில் தான் இந்த இடத்த பாதி வாங்கியிருக்காங்க அத்தையும் மாமாவும். அதனால பாதி பாதி வேலை நடக்கும்போது நம்ம வந்து காசு கொடுக்கணும்.
இன்னும் கொடுக்கணும்.
அத்தை மாமாவை வந்து நமக்கு வீடு கட்ட வேண்டிய காசு வந்து நம்ம கொடுக்கணும்.
செவன் லேக்ஸ்.
அது ம் பத்திர செலவெல்லாம் எதுவுமே கேட்கவே இல்லை.
ஏன்னா பத்தரை சென்டு, பத்து முப்பத்தஞ்சு சென்டுனால அதில் பாதி காசு. ஆமாம், இடத்துக்கு
இந்த இடத்துக்கு உனக்கு கட்ட வேண்டிய வீட்டுக்குள்ள காசு தான் இடத்துக்கு போட்டிருக்கோம்.
அஞ்சு சென்ட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீதி அஞ்சரை சென்ட்டுக்கு நான் கொடுக்கணும்.
அதனால கேட்டுக்கோங்க, நம்ம கொடுத்துடணும்.
செவன் லேக்ஸ் சொல்ல போனால். ஸோ அது போக போக பார்த்துக்குவோம்.
செவன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் வரைக்கும் வருது. பத்திர செலவெல்லாம் சேர்த்தோன்னா பத்து லட்சத்துக்கு மேலே வரும் நம்ம கொடுக்க வேண்டிய காசு.
பத்திர செலவு இல்லை, அது
பத்திர செலவெல்லாம் நம்ம சேர்க்கல, அதனால வெறும் ஒரு இந்த சென்ட் மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம காசு கொடுத்தாதான்,
கரண்ட் வந்துச்சுன்னா இப்போ பிரச்சனை இல்லை. கரண்ட்டுக்கு தான் ரொம்ப லேட் ஆகுறாப்புல. இப்போ எல்லாமே
ஏன்னா தண்ணி நமக்கு வேணும். போர் போட்டாச்சுங்கும் போது தண்ணி நமக்கு வேணும். ஸோ இன்னும் நிறையா இருக்குது, என்ன பண்ண போகிறோம்னு தெரில. அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து நமக்காக விஷ் பண்ணுற நிறைய உள்ளவங்களும் இருக்குது, இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நிறைய உள்ளவங்களும் இருக்காங்க.
போடாங்கட்டு எப்படி இருந்தாலும் ஓகே, எனக்கு இப்போதைக்கு கட்டணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
போதும், எங்களுக்கு குட்டி வீடு கட்டினாலும் போதும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
நடக்கிற நடக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு, நல்லபடியாக அமையும்.
இப்போ நீங்கள் பா இப்போ நீங்கள் இந்த குழியெல்லாம் பார்த்துட்டு பெரிய வீடாக கட்டுறாங்களோ அப்படிலாம் நினைக்காதீங்க.
எனக்கே பயமாக இருக்கு. சின்ன வீடு தான்
உங்களுக்கு கட்டி முடிச்சதுக்கப்புறம் கூட நாங்கள் காட்டுவோம்.
இது, குழி சின்ன குழி தான் போடுறாங்க, அதெல்லாம் தெரியாது.
ம் உங்களுக்கு ஃபோனில் வந்து அந்த மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல எப்படின்ட்டு.
ரெண்டு பெட்ரூமு, ஒரு பூஜை ரூமு, ஒரு பாத்ரூமு, ஒரு ரூமு செல்ஃப் மாதிரி, அது ஒரு ரூம் மாதிரி, அது கதவெல்லாம் போட்டு செல்ஃபு.
பூஜை ரூமு கிடையாது, செல்ஃபு, அவ்வளோதான். அது ஒரு ரூமுன்னு கிடையாது, செல்ஃபு அந்த மாதிரி தான்.
ஆமாம் நம்ம பாத்ரூமு, அடுத்து என்ன கிச்சனு, டைனிங் எல்லாமே வந்துருச்சு நமக்கு, பிரச்சனையே கிடையாது.
அவ்வளோதான்.
ஆமாம், கிச்சன்லாம் சின்னமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா டைனிங் ஹால் வேணும்னு சொல்லி கிச்சன்லாம் கம்மியாக போட்டிருக்கு.
விளையாடு விளையாடு விளையாடுங்க.
பக்காவாக படி வெளியில் போட்டுருவோம், படி உள்ளே போடலை. நாளைக்கு மேலே வீடு கட்டுற மாதிரி ஒரு ஐடியா இருந்தாலும் மேலே யூஸ் பண்ணுறதுக்காண்டி. ஏன்னா பட் மேலே வந்து செட்டு போடுற ஒரு பிளான் இருக்குது.
ம்
கேரளா செட்டு போடலான்னு, வீடே அப்படியே பெருசாக தெரிகிற மாதிரி கேரளா செட்டு போடலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
அதெல்லாம் முடிச்சதுதான் பால் காய்ச்சலாமான்னு இருக்கும், எப்படின்னு தெரியல.
அதெல்லாம் இப்போ இல்லை, அது வந்து ஆமாம் அது ஒரு பிளான் வச்சுருக்கோம்,
இல்லை பால் காய்ச்சினதுக்கு அப்புறம் பிடிக்கலாமா இருக்க தெரியல, பார்க்கலாம். அது எப்படின்னு தெரியுது, பார்த்துக்கலாம்.
நடக்கட்டும். இது வீட்டு அப்டேட் தானே. நிறைய பேர் வீடு அப்டேட் ஆரம்பிச்சாச்சா ஆரம்பிச்சான்னு கேட்டீங்க. எனக்கு மட்டும் ஒரு மாதம் லேட்டாக ஆரம்பிச்சிருக்கு. சரி நல்லபடியாக நடக்கட்டும்னு விட்டாச்சு. நல்ல நாளுக்கு
நிறைய பேர் லேட்டாக ஆரம்பிக்கிறது நல்லதான்க்கா அப்படிலாம் சொல்கிறீங்க. ஓகே, இதான் அடுத்தடுத்து வீட்டு அப்டேட் வரும். நிறையா நீங்கள் கேட்ட வீடியோஸ் எல்லாமே வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
எல்லா க ஆமாம் எல்லா கஷ்டத்துலேயும் எல்லாமே நல்லாவே நடக்குது.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கஷ்ட பொறுமையாக இருந்தாலும் சில விஷயம் நல்லதே நடக்குது.
ஸோ அடுத்து வந்து நம்ம என் பிள்ளைய பாருங்கள், வயசு வந்தது அவனுக்கு கொஞ்சம் ஒரு குஷி ஆயிரும்.
விளாண்டுக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களை L A couples Laksharul.
Couples Laksharul, Bye.
Bye bye.